ரவி காய்ஸ், வண்டி எடுத்துட்டு ஃபாஸ்டா எங்க போயிட்டு இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம அண்ணன் கால் பண்ணி ஒரே பல்லு வலியாட்டு இருக்குல, வலி தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் அவனை நம்ம மீனாட்சிபுரத்துல இருக்கக்கூடிய தினகரன் பல் மருத்துவமனைக்கு கூட்டு வந்துட்டேன். என்ட்ரன்ஸ்ல அம்புகுறிலாம் வச்சு போர்டு வேற வச்சிருப்பாங்க. நம்ம அண்ணனுக்கு வேற பல்லு வலி வேற உயிர் எடுத்துட்டு இருந்துச்சு. அவன் வேற ஃபாஸ்டா ஹாஸ்பிட்டலுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிட்டான். நாங்க போகக்கூடிய டைம்ல ஹாஸ்பிட்டல்ல வந்து கூட்டமாட்டு தான் இருந்துச்சு. நம்ம அண்ணன் வேற பல்லு நல்லா வலிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இங்க பாத்தீங்கன்னா பல்லுல கம்பி போடுறதெல்லாம் அவங்க வேற ஸ்பெஷலிஸ்ட். அதுக்கப்புறம் நம்ம அண்ணனுக்கு பல்லுல என்ன பிரச்சனை சொல்லி பார்க்க தொடங்கியாச்சு. இங்க பாத்தீங்கன்னா இப்போ அட்வான்ஸா இருக்கக்கூடிய இன்விசலைன், இன்விசல் பிரேசஸ் எல்லாம் கூட இருக்குது. உங்களுக்கு பல்லுல என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை ஏஐ டெக்னாலஜி மூலமாட்டு காமிச்சே கொடுத்துருவாங்க. நம்ம அண்ணன் வேற வலி தாங்க முடியாம பல்லே தான் பிடிச்சிட்டு இருந்தான். அவனுக்கு பண்ண ட்ரீட்மெண்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரூட் கனால் ட்ரீட்மெண்ட் சொல்லி சொன்னாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது வலிக்காம இருக்கிறதுக்கு மரக்கக்கூடிய ஊசிலாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே அந்த இடத்த மரக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரீட்மெண்ட்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட வலிக்காம ரொம்பவே ஃபாஸ்டாட்டே பண்ணி முடிச்சிருவாங்க. நம்ம அண்ணனுக்கு பல்லுல என்ன இன்ஃபெக்ஷன் இருந்துச்சோ அதை எடுத்து நம்மகிட்டே காமிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்ச வரை ஏஐ டெக்னாலஜி மூலமாட்டு இன்ஃபெக்ஷன் எல்லாம் போயிடுச்சான்னு சொல்லி பார்த்தாடா, ஆமா எல்லாமே போயிடுச்சு. பல்லு வலி போனோம்னு நம்ம அண்ணன் சந்தோஷத்துல குதிக்க ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் இல்ல மக்களே, பல்லு க்ளீன் பண்றது, பல்லு ஃபிக்ஸடா வைக்கிறது, எந்த பிரச்சனாலும் நம்பி வரலாம் மக்களே. ஹாஸ்பிட்டல் கரெக்டா நம்ம நாகர்கோவில் மீனாட்சிபுரம் மெயின் ரோட் சைடுல அம்புக்குறிலாம் வச்சு போர்டு வேற வச்சிருப்பாங்க மக்களே. அதை பார்த்தே நீங்க அப்படியே உள்ள வந்துட்டு இருந்தாலே போதும். என்ட்ரன்ஸ்ல தினகரன் பல் மருத்துவமனைன்னு சொல்லி டீடைல்ஸ்லாம் வேற கொடுத்திருப்பாங்க. உங்களுக்கும் பல்லுல என்ன பிரச்சனைனாலும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க மக்களே.